சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், பணைய கைதி மாக்சிம் ஹெர்கின் உயிருடன் இருக்கும் காணொளியை வெளியிட்ட ஹமாஸ், காசாவில் உண்மையை வெளிப்படுத்தும் ஊடகங்களின் வாயை Israel அடைக்க முடியாது ஹமாஸ் தெரிவிப்பு, அணுசக்தி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகள் அரசியல் ரீதியானவை, சட்ட பிரச்சினைகள் அல்ல Iran திட்டவட்டம், வத்திக்கான் சந்திப்பில் என்ன விவாதித்தோம் ஜெலன்ஸ்கி வெளியிட்ட தகவல், yemen இல் பிரதமர் ராஜினாமா, புதிய பிரதமர் நியமனம், பஹல்காம் பயங்கரவாதிகள் சென்னை விமானத்தில் பயணமா, இலங்கை விமான நிலையத்தில் தீவிர சோதனை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
அக்டோபர் ஏழாம் தேதி நோவா இசை விழாவிலிருந்து கடத்தப்பட்ட இஸ்ரேலிய ரஷ்ய குடிமகனான மாக்சிம் ஹெர்கின் என்ற பணைய கைதியின் உயிருடன் இருக்கின்ற வீடியோவை ஹமாஸ் அமைப்பு சனிக்கிழமை வெளியிட்டிருக்கிறது. இது ஹெர்கினின் இரண்டாவது வீடியோவாகும். முந்தைய காணொலியில் பணைய கைதி எல்ஹானா போபோட்டும் அந்த காணொலியில் அடங்கியிருந்தார். பிப்ரவரியில் ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே ரஷ்யாவின் டாஸ் செய்தி நிறுவனத்திடம் அவரை விடுவிக்கின்ற ரஷ்யாவின் கோரிக்கை சாத்தியமான ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்தின் போது கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்று கூறியிருந்தார். பின்னர் ஹமாஸ் தலைவர் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்டார். ஹெர்கின் தனது தாயார் தாலா மற்றும் அவரது தம்பி பதினோரு வயது பீட்டருடன் உக்ரைனில் இருந்து Israel உக்கு குடிபெயர்ந்தார். அவர் தனது துணைவியார் அண்ணா மற்றும் அவர்களது நான்கு வயது மகள் மோனிகாவுடன் டிராட் ஹார்மோலில் வசிக்கிறார். இந்த நிலையில் ஹெர்கின் இரண்டு நண்பர்களுடன் நோவா இசை விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார். அப்போது அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் அவருடைய நண்பர்கள் இருவரும் கொல்லப்பட்டார்கள். பின்னர் அவர்களின் உடல்கள் ஒரு வாகனத்திற்குள் எரிக்கப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் பிணை கைதியாக பிடிபடுவதற்கு முன் ஹெர்கின் தனது தாய்க்கு ஒரு செய்தியை அனுப்பியதாக கூறப்படுகிறது. அம்மா, எல்லாம் சரி, நான் மெதுவாக வீட்டுக்கு செல்கிறேன் என்று அவர் குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கிறார். ஏப்ரல் ஐந்தாம் தேதி ஹெர்கின் உயிருடன் இருப்பதை காட்டுகின்ற மற்றொரு காணொலி வெளியிடப்பட்டது. அவரது குடும்பத்தினர் அந்த காட்சிகளில் அவரது குரலை அடையாளம் கண்டதாக உறுதிப்படுத்தினார்கள். அதில் சக பணைய கைதி பார் ஹூப்பர்ஸ்ட்ரீனும் இடம்பெற்றிருந்தார். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹெர்கினின் தாயாருடன் தொலைபேசியில் பேசிய சிறிது நேரத்திலேயே அந்த காணொலி வெளியிடப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் தற்போது மாக்சிம் ஹெர்கினுடைய இரண்டாவது காணொலி வெளியிடப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை காசா பகுதியில் பணிபுரியும் ஊடகவியலாளர்கள் மீதான இஸ்ரேலிய அடக்குமுறையை இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் அமைப்பு கண்டித்திருக்கிறது. உலக பத்திரிகை சுதந்திர தினத்தன்று சனிக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் காசாவில் உண்மையை வெளிப்படுத்துவதிலும் இஸ்ரேலிய பிரச்சாரத்தை எதிர்கொள்வதிலும் ஊடகங்களின் பங்கை ஹமாஸ் அமைப்பு பாராட்டியிருக்கிறது.
ஆக்கிரமிப்பின் குற்றங்கள் குரல்களை அடக்குவதிலும் பாலஸ்தீன கதையை மறைப்பதிலும் வெற்றி பெறாது என்றும் அது கூறியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு அன்று காசா மீதான இஸ்ரேலிய படையெடுப்பில் இருந்து இருநூற்றி பன்னிரண்டு பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டதாகவும் நூற்றி எழுபத்தி ஏழுக்கும் மேற்பட்டோர் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் ஹமாஸ் குறிப்பிட்டிருக்கிறது. காசா பகுதியைச் சேர்ந்த டஜன் கணக்கான பத்திரிகையாளர்கள் கட்டாயம் காணாமல் போனதற்கும் சித்திரவதை, துஷ்பிரயோகம், பட்டினி மற்றும் மருத்துவ புறக்கணிப்பு போன்ற மிக கொடூரமான குற்றங்களுக்கும் ஆளாகி இருக்கிறார்கள். அது தவிர நாற்பத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் உள்ளனர் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய காவலில் இருந்து அவர்களை விடுவிக்க ஹமாஸ் குழு அழைப்பு விடுத்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இஸ்லாமிய புரட்சியின் மூத்த ஆலோசகர் அலி லாஜிரானி ஈரானிய அணுசக்தி பிரச்சினை ஒரு சட்டப்பூர்வ விடயத்தை விட அரசியல் சார்ந்தது என்று கூறியிருக்கிறார். சர்வதேச அணுசக்தி நிறுவனம் தெளிவான கருத்துக்களை வழங்கியிருந்தால் ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகள் அவசியமாக இருந்திருக்காது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் அமைதியான நோக்கங்களுக்காக அணுசக்தி அறிவை பெறுவதற்கு ஈரான் முன்னுரிமை அளிக்கிறது, நிறுவப்பட்ட கட்டமைப்புகளை மதிக்கிறது என்றும் லாரிஜானி தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் மற்ற கட்சிகள் இந்த காரணத்தை நிராகரித்து நாட்டின் மீது அழுத்தம் கொடுக்க முயல்கின்றன. இதுபோன்ற கொடுமைப்படுத்தல் தந்திரங்களுக்கு எவ்வாறு பதிலளிப்பது என்ற கேள்வி எழுகிறது. மேலும் பேச்சுவார்த்தை என்பது இயல்பாகவே நல்லதோ கெட்டதோ அல்ல என்றும், மாறாக அது ஈரானின் நலன்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பேச்சுவார்த்தைகள் இந்த நலன்களை உறுதி செய்யவில்லை என்றால் அவை தொடர்வதற்கு எந்த நியாயமும் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். america மற்றும் பிற மேற்கத்திய நாடுகளால் ஈரான் மீது விதிக்கப்பட்ட தடைகள் குறித்தும் லாரிஜானி உரையாற்றியிருக்கிறார். இந்த தடைகள் அணுசக்தி பிரச்சினைகளுக்கு அப்பால் நீட்டிக்கப்படுகின்றன என்று தெரிவித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது இஸ்லாமிய புரட்சிக்கு முந்தைய காலகட்டத்தில் ஈரான் அமெரிக்காவின் துணை நாடாக இருந்த காலத்திலிருந்தே america விதித்த தடைகள் இருக்கின்றன. மேலும் பல்வேறு மாற்றங்களை தொடர்ந்து ஈரான் தனது சுதந்திரத்தை உறுதிப்படுத்தியது. இதனால் மேற்கு நாடுகள் பிரச்சினைகளை உருவாக்க தொடங்கின என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். வெளிநாட்டு அழுத்தங்களுக்கு ஈரானிய தேசத்தின் எதிர்வினை குறித்து அவர் கூறுகையில், ஈரானியர்கள் அழுத்தங்களுக்கு அடிபணியாத வளமான நாகரிகத்தை கொண்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போது பகுத்தறிவு மற்றும் நியாயத்தை பொறுத்து ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான மறைமுக பேச்சுவார்த்தைகளின் விளைவு மாறுபடலாம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் வத்திக்கானில் போப் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கின் போது டொனால்டு ட்ரம்புடன் வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் ரஷ்யா மீதான தடைகள் குறித்து விவாதித்திருப்பதாக ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். இந்த சந்திப்பானது இருவரும் இதுவரை சந்தித்ததிலேயே சிறந்த சந்திப்பு என்றும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். உக்ரைன் ஜனாதிபதி மாளிகை நிர்வாகத்தால் வெளியிடப்பட்ட அறிக்கையில், உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சரியான முதல் படியாக உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே முப்பது நாள் போர் நிறுத்தம் தொடர்பில் ஜெலன்ஸ்கியும் அமெரிக்க ஜனாதிபதியும் ஒப்புக்கொண்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் நடந்த திடீர் சந்திப்பில் ட்ரம்புடன் பொருளாதார தடைகள் குறித்து கேள்வி எழுப்பியதாகவும் அதற்கு பதிலளித்த ட்ரம்ப் மிகவும் வலுவான முடிவெடுக்கப்படும் என்று தெரிவித்ததாகவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். மேலும் புதன்கிழமை இரு நாடுகளும் கையெழுத்திட்ட முக்கியமான கனிம ஒப்பந்தம் பரஸ்பர நன்மை பயக்கும் என்றும் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். இது உக்ரைன் தனது எதிர்கால அமெரிக்க முதலீடுகளையும் அதன் சொந்த பிரதேசத்தையும் மக்களையும் பாதுகாக்க அனுமதிக்கும் என்று ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி ட்ரம்பால் பெரிதும் ஊக்குவிக்கப்பட்ட இந்த ஒப்பந்தம் புதிய உக்ரைனிய கனிம ஒப்பந்தங்களுக்கு அமெரிக்காவிற்கு முன்னுரிமை அளிக்கும் அதே நேரம் உக்ரைனின் மறுகட்டமைப்பில் america பெரும் முதலீட்டை முன்னெடுக்கும் என்றும் கூறப்படுகிறது. இவற்றுக்கிடையே yemen நாட்டில் அரசியல் சர்ச்சையை தொடர்ந்து புதிய பிரதமர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஏமனில் அரசியல் மோதலின் காரணமாக பிரதமர் அக்மத் அவத் பின் முபராக் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இந்நிலையில் நிதியமைச்சராக இருந்த சாலிம் சாலே பின் பிரகாஸ் புதிய பிரதமராக ஜனாதிபதி கவுன்சிலால் நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக முபராக் தனது அதிகாரங்கள் தொடர்பான கருத்து வேறுபாட்டால் ஜனாதிபதி கவுன்சில் தலைவர் ராசாத் அல் அலிமியுடன் மோதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பன்னிரண்டு அமைச்சர்களை பதவி விலக்க முயன்ற முபராக்கின் கோரிக்கையை அல் அலிமி மறுத்ததாக அரசு வட்டாரங்கள் அறிவித்திருக்கின்றன. முபராக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியில் பிரதமராக நியமிக்கப்படுவதற்கு முன்பு வெளிவிவகாரத்துறை அமைச்சராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஹவுத்தி போராளிகளால் கடத்தப்பட்டு அவர் சர்வதேச அளவில் கவனத்தை பெற்றார். ஏமனில் கடந்த ஒரு பதினோரு ஆண்டுகளாக உள்நாட்டு போர் நீடித்து வருகின்ற நிலையில் ஹவுத்திகள் தற்போது நாட்டின் பெரும்பாலான பகுதிகளை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். செங்கடல் பகுதியில் வர்த்தக கப்பல்களை தாக்கும் ஹவுத்திகளை தடுக்கும் நோக்கில் america கடந்த மார்ச் மாதம் தொடங்கி பெருமளவிலான வான்வெளி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இது டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து நடத்திய பாரிய மத்திய கிழக்கு ராணுவ நடவடிக்கையாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக காஷ்மீரின் Pahalgam பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்த சம்பவம் india முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக india மற்றும் pakistan இடையே பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற பயங்கரவாதிகளின் புகைப்படங்களை காவல்துறை வெளியிட்டிருக்கிறது. இதையடுத்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளை இந்திய அரசு தீவிரமாக தேடி வருகிறது. இந்த சூழலில் சென்னையில் இருந்து இலங்கை சென்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் Pahalgam தாக்குதல் பயங்கரவாதிகள் சென்றதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இதையடுத்து நேற்று காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணியளவில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்த U L one twenty two விமானத்தில் இலங்கை பாதுகாப்பு படையினர் தீவிர சோதனை நடத்தியிருக்கிறார்கள். சோதனையின் முடிவில் பயங்கரவாதிகள் யாரும் விமானத்தில் பயணம் செய்யவில்லை என தெரிய வந்த பின்னர் விமானம் விடுவிக்கப்பட்டதை விமான நிறுவனம் உறுதிப்படுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.